அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அதிசய கோவில் கண்மூடி திறக்கும் அதிசய பெருமாள். தொடரும் அதிசய நிகழ்வுகளில் இன்று சென்னை நெற்றக்குளத்தில் உள்ள கரி வரதராஜ பெருமாள் கோவிலில் நிகழும் உங்களுக்கு தெரியாத திருமாலின் திருவிளையாடல் பற்றி பார்ப்போம். திருமாலின் அவதாரங்களுள் ஒன்றான இந்த பெருமாள் கோவில் சென்னையில் அமைந்துள்ளது. யானைக்கும் முதலைக்கும் அருள் புரிந்த கரி வரதராஜ பெருமாள் நின்ற கோலத்தில் உபய நாச்சியார்களுடன் சேவை செய்கிறார். மிகவும் சக்தி வாய்ந்த இந்த கோவிலுக்கு சனிக்கிழமையானால் மட்டும் ஒரு பெரும் பக்தர்கள் படை திரண்டு வருகிறது. அதற்கான காரணம் என்ன? இக்கோவிலின் அதிசயம் என்ன? கண்மூடி திறந்தார். பெருமாளுக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து பூஜை செய்வது வழக்கமான ஒன்றுதான். என்றாலும் சனிக்கிழமைகளில் செய்யப்படும் கற்பூர ஆரத்திக்கு மட்டும் இங்கு தனிச்சிறப்பு. இருட்டில் பெருமாளின் திருக்கண்களுக்கு அருகில் நெய் தீபம் காட்டும்போது அப்படியே பெருமாள் திருக்கண் விழித்து பார்த்து அருள்வது போல உள்ளது. நெய் விளக்கை கண்களுக்கருகில் காண்பிக்கும் போது விழிகள் அப்படியே நகர்வது போல உள்ளது. சனிக்கிழமை ஆரத்தி காண்பிக்கும் போது பெருமாள் கண்மூடி சிமிட்டுவது இங்கு வியக்க வைக்கும் நிகழ்வாக திகழ்கிறது. எல்லாருக்கும் தென்படுவதில்லை. இந்த நிகழ்வு எல்லாருக்கும் தென்படுவதில்லை. கற்பூர ஆரத்தி காட்டும்போது கூட ஒரு சிலருக்கு மட்டுமே தென்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.